அஸ்ஸலாமு அலைக்கும் hi dears. Ghee rice and dalcha வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு அத்தன்டிக்கான ரெசிபி தான். ஸோ அதுவும் வந்து கல்யாண வீட்டு தால்ச்சா. ஸோ இதை தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து சொல்லியிருக்கிறேன் இந்த வீடியோவில். ஸோ ரொம்ப டைம் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to naas ulagam vlogs. Please channel subscribe பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஓகேவா, ஒரு லைக் கண்டிப்பாக பண்ணிட்டு போங்க. இது எடுத்தவொடனே நான் ஃப்ரிட்ஜ்லேருந்து என்ன எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஷட் டவுன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ காலையில் ஏஞ்சதும் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் தக்காளி வந்து அரைச்சி வச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தால்ச்சா அப்படின்னாலே நிறைய காய்கறிகள் போடுறது தான் தால்ச்சா. ஸோ எத்தனை காய் போடுறீங்களோ அத்தனை டேஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த தால்ச்சாவில் கிடைக்கும். ஸோ நான் என்னென்ன வாங்கின்னு வந்து வச்சுருந்தேனோ எல்லா காயும் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ ஆல்ரெடி வந்து ஷெட்டவுன் சொன்னாங்க இல்லையா, பட் கர பவர் வந்து கட்டே ஆகலை. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நான் அரிசி எடுத்து ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம் அப்படின்னு பிரியாணி அரிசி தான் எடுத்தேன். ஸோ பிரியாணி அரிசி வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் போட்டு வச்சிடலாம். ஒரு அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா தான் வந்து அந்த பிரியாணி இருக்கட்டும் எந்த ஒரு நம்ம சமைச்சாலும் வந்து நல்லா சூப்பராக வரும். அரிசி வந்து நல்லா லாங்காக வர்றதுக்கான மெயின் ரீசனே வந்து நல்லா ஊறுறது தான். ஸோ உதிரி உதிரியாக சாப்பாடு வரும் அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் போட்டு ஊற வச்சிட்டேன். ஸோ நீங்கள் கீ ரைஸ் தான் பண்ணணுன்னு இல்லை, சாதாரண சாப்பாடு கூட செஞ்சு சாப்பிட்லாம் தால்ச்சாவோட. பட் வந்து இது வந்து காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் பிரியாணி கூட சாப்பிட்டா சொல்லவா வேணும். ஆம்பூர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரியாணியோட தால்ச்சா இருக்க தான் செய்யும். தால்ச்சா இல்லாத பிரியாணியே கிடையாது. நான் வந்து அரிசி ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வேலை நான் பார்த்தா புதினாவே இல்லை. ஸோ புதினா ரொம்ப முக்கியம் இல்லையா. ஸோ போயிட்டு பக்கத்தில் கடை இருந்துச்சு. ஸோ வாங்கின்னு வந்துட்டேன். ஸோ வாங்கின்னு வந்துட்டு தால்ச்சாக்கு முக்கியமான வேலை அப்படின்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமைக்கிறது கிடையாது. ஸோ மொ முதல்ல வந்து ஒரு நூறு கிராம் கடலை பருப்பு எடுத்துன்னு வந்திருந்தேன். ஸோ அதை வந்து வாஷ் பண்ணி வேக வச்சுட்டேன் குக்கரில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து புளி சும்மா கொஞ்சோண்டு தான் எடுத்தேன், ஒரு லெமன் சைஸில் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி அதையும் ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான வேலை. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சமைக்க நின்னோன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஸோ அதனால் இது முதல்ல நம்ம பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி புளி வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து மெயினான வேலை வந்து காய்கறிகள் தான். நான் இந்த காய் எடுத்துருக்கிறேன். இந்த காய் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ராசாவெளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இங்கிலீஷில் வந்து கிங் எம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிழங்கு இல்லாமல் ஆம்பூரில் வந்து தால்ச்சா பண்ணவே மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இது இருந்தால் நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கு தரும். ஆனால் என்னென்னா இது வந்து கையில் வந்து கவர் போட்டுட்டு தான் நீங்கள் உரிக்கணும். அதனால் வந்து ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லி நான் நைட்டே வந்து அதை உரித்து கட் பண்ணி வச்சுட்டேன். எந்த மாதிரி கட் பண்ண காமிச்சேன் இல்லையா, கத்தி வச்சு. ஸோ அந்த மாதிரி தான் கட் பண்ணேன். ஸோ கையில் பிடிக்கல.
கையில் வந்து நமைச்சல் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்தேன், ஒரு சோச்சோ எடுத்தேன். ஸோ இல்லைன்னா அந்த க்ரீன் கலரில் இருக்குமே, அது பேர் எனக்கு தெரியல. ஸோ அது கூட நீங்கள் இதில் போடலாம். நான் வந்து அது இல்லைன்னு சொல்லி சோச்சோ எடுத்துக்கிட்டேன். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அண்ட் சேமக்கிழங்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருக்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். ஸோ காய் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ எடுத்தோடனே நான் காயெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, தால்ச்சாக்கு முக்கியமான வேலையை வந்து இந்த காயெல்லாம் ரெடி பண்ணுறது தான். அண்ட் முக்கியமானது ஒன்று வந்து நீங்கள் மட்டன் இல்லை பீஃப் ரெண்டில் எது சேர்த்தாலும் அந்த தால்ச்சா வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் நான் அதெல்லாம் சேர்க்காம தான் வந்து இன்றைக்கி கல்யாண வீட்டு தால்ச்சா பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த தால் நம்ம நார்மலாக வந்து சின்ன சின்னதாக வந்து கத்திரிக்காய் கட் பண்ணுவோம். நான் தால்ச்சாக்கு மட்டும் இந்த மாதிரி நீட் வாக்கில் கட் பண்ணால் தான் வந்து அந்த டால் தால்ச்சாவில் வரும்போது நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ரெண்டும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும் இல்லையா, அதனால் ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்ட தண்ணியில் சோச்சோ தனியாக, சேமக்கிழங்கு ராசாவெளி கிழங்கு அது ரெண்டையும் வந்து தனியாக வச்சுட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இது எல்லாமே சோச்சோவில் அந்த உள்ள ஒரு கொ இது மாதிரி இருக்கும் இல்லை, விதை மாதிரி, அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, இல்லைன்னா சாப்பிட்றப்போ நார் நாரியாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், பட் இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரெண்டு வெங்காயம் எடுத்தேன், ஒரு ம மீடியம் சைஸில் தான் எடுத்துருக்கிறேன். ஸோ நான் வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி தான் போட்டேன் இல்லையா, அதனால் வெங்காயம் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அதிகமாக குவான்டிட்டினா அதுக்கேற்ற மாதிரி அதிகம் கம்மி பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த குப்பையை எடுத்து போட்டுட்டாலே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் க்ளீன் ஆன மாதிரி ஆகிடும். அந்த காயெல்லாம் க்ளீன் பண்ணுற அந்த கச்சரா எல்லாம் இருக்குல்ல குப்பை, ஸோ அதை எடுத்து போட்டுட்டு, ஸோ வெங்காயம் இங்கே பாருங்கள், நீங்கள் ஒரே ஸ்டைலில் கட் பண்ணுங்கள். நீ மேலேருந்து கட் பண்ணால் மேலேருந்து, இல்லை இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி. ஸோ மாற்றி மாற்றி கட் பண்ணிங்கன்னா அதுலேயும் வந்து டேஸ்ட் மாறுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி நான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற வெங்காயம் வந்து சாப்பாடுக்கு, அதிகமாக இருக்கிற வெங்காயம் வந்து குழம்புக்குன்னு சொல்லி வச்சுட்டேன். இந்த தால்ச்சாவோட மெயினான விஷயம் இங்கே பாருங்கள், அந்த தால்ச்சா சாரி அந்த பருப்பு வேக வச்சுல அந்த தண்ணி மொத்தம் கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு இந்த மாதிரி நல்லா நசுக்கிடுங்க. கொஞ்சம் நல்லானா ரொம்ப நம்ம பருப்பு குழம்புக்கு ந பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஜஸ்ட்டு கொஞ்சம் பாதி நல்லா நசுங்கிடணும், பாதி அப்படியே இருக்கணும் பருப்பு. அப்போ தான் நான் சாப்பிட்றப்போ கடி போடுறப்போ நல்லாயிருக்கும். அண்ட் ஒரே டைமில் ரெண்டும் ஏற்றிட்ட டைம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு தனித்தனியாகவே காட்டுறேன். ஸோ எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு கீ ரைஸுக்கு தால்ச்சாக்கு சேர்த்துட்டேன். கீ ரைஸ்க்கு வந்து ரெண்டு பெரிய சைஸ் பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் இதை போட்டுட்டேன். ஸோ இந்த சைடு எண்ணெய் சூடானோடனே ரெண்டு பட்டை, ஒரு லவங் ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய் அதையும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ தனித்தனியாகவே நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து வெங்காயம் கொஞ்சம் வெங்காயம் வெந்துச்சு இல்லையா, அதை இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நான் நல்லா வதக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, எதுக்குன்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும்னு சொல்லி. அந்த குழம்புக்கும் இந்த சைடு வந்து நான் வெங்காயம் போட்டு விட்டுட்டேன். ஸோ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிற குழம்புது இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரே டைமில் ரெண்டும் அப்படியே தாளிக்கிறப்போ உங்களுக்கு டைம் வந்து நிறைய மிச்சமாகும், ஓகேவா? அண்ட் சீக்கிரமாகவும் வந்து வேலை நடக்கிற மாதிரி இருக்கும். இஞ்சி பூண்டு வந்து சும்மா ஒரு அரை டீஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்குறேன் கீ ரைஸ்க்கு. அதாவது நான் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு, நீங்கள் அதிகமானா அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் எவ்வளோ இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஓகேவா? அண்ட் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி அளவுக்கு ஒரு நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்து விட்டுட்டேன். ஸோ அது கொதி வர்றதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகணும் இல்லையா, அதுக்காக நல்லா கொதிக்க விட்டேன். ஸோ நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே வந்து சாப்பாடு வந்து ஓலை வந்துடும் இல்லையா, அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், புதினா வந்து க எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. கீ ரைஸுக்கு புதினா இல்லாத கீ ரைஸு கீ ரைஸே கிடையாது அது. ஸோ கண்டிப்பாக புதினா வேணும். ஸோ நான் வந்து மொத்தம் புதினாவும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு கட்டி வாங்கின்னு வந்திருந்தேன். எதுக்கு அப்படின்னா நான் கூடவே வந்து கொஞ்சம் புதினா சட்னி பண்ணால் செம்மையாக இருக்கும். ஸோ இந்த சட்னி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். நான் பண்ணுற ஸ்டைலு கொஞ்சம் வந்து மொத்தம் புதினா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து இந்த தண்ணியில் அதாவது உலையில போட்டுட்டேன். ஸோ அது நல்லா கூடவே சேர்ந்து நல்லா கொதித்து வரும்போது அந்த புதினாவோட அந்த ஃப்ளேவர் எல்லாம் அந்த சாப்பாடில் இறங்கும். ஸோ இந்த சைடு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போன உடனே வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறதால ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு கம்மியாக பண்ணும்போது கம்மி, இல்லை அதிகமாக பண்ணும்போது அதிகமான அளவுக்கு ஏற்றுக்குங்க எடுத்துக்கோங்க. மிளகாய் தூள் வந்து ஃபுல்லாக ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மி ஜாஸ்தி பார்த்து பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா அது எரியக்கூடாது, மசாலா எரிஞ்சிச்சின்னா டேஸ்ட்டு போயிடும். அண்ட் கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். உப்பு மறுபடியும் வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நான் கொஞ்சோண்டு புதினா சேர்த்துறேன். இப்போ நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சாப்பாட்டில் போட்டேன். அதில் பாதி தான் வந்து புதினா இதில் சேர்த்துருக்குறேன். எனக்கு காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த சேமக்கிழங்கு இதெல்லாம் வந்து குழம்புல சேர்க்குறப்போ அப்போவே ஸ்பாட்லேயே வாஷ் பண்ணி போடுங்க. ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொல கொலன்னு ஆகிடும். நான் சேமக்கிழங்கு மட்டும் கையால் வாஷ் பண்ணுற தேய்ச்சி அண்ட் ராசவள்ளி கிழங்கு வந்து அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு கரண்டி வச்சு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு இந்த டைமில் நான் சேர்த்துறேன். நீங்கள் மட்டன் போடுறதா இருந்தால் அதுவும் இந்த டைமில் சேர்த்துக்குங்க. மட்டன் போட்டிங்கன்னா அது வேறு டேஸ்ட் இருக்கும். மட்டன் போடாமல் வெறும் காய் போட்டிங்கன்னா அது வேறு டேஸ்ட் இருக்கும். நான் வந்து ஒரு அஞ்சு வகையான காய் சேர்த்துருக்குறேன் இதில். ஸோ மட்டன் சேர்த்திங்கன்னா ஆறு வகை ஆகிடும். சில பேர் வந்து முருங்காயெல்லாம் சேர்ப்பாங்க இதில். முருங்கைக்காய் கல்யாண வீட்டு தால்ச்சாவில் வந்து மோஸ்ட்லி ஆம்பூரில் அந்த சைடு எல்லாம் பார்த்திங்கன்னா முருங்கையெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஸோ அதனால நானும் சேர்க்கலை.
அண்ட் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், தக்காளி அதில் கொஞ்சம் தண்ணி அலசி அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மட்டனே சேர்க்க மாட்டாங்க, மட்டன் பிரியாணி பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதில் கொஞ்சம் எலும்பு மட்டும் எடுத்து இதில் சேர்த்துடுவாங்க. அதுவும் ஒரு அருமையான டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சைடு வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு தண்ணி. ஸோ மொத்தம் நான் அரிசி இதில் சேர்த்துடுறேன். உப்பு நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ போட்டதே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மூடி விட்டுறேன். ஸோ நல்லா ஒரு பாதி அளவுக்கு கொதிச்சு வரட்டும் அப்படின்னு சொல்லி என் முக்கியமான வேலை இப்போ நம்ம பண்ணிக்கலாம். அதாவது க புளி வந்து நல்லா கரைச்சிட்டு நான் வந்து அந்த பருப்பில் சேர்த்துக்கிறேன். பருப்பு வந்து பாதி நசுங்கி இருக்குது, பாதி அப்படியே இருக்குது, மேஷ் ஆகிருக்கு. ஓகேவா? பாதி வந்து அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அண்ட் க இதில் வந்து கத்திரிக்காய் அண்ட் உருளைக்கிழங்கு, சோச்சோ இது எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த புளி கரைச்சல், பருப்பு இது எல்லாமே ஒன்றா சேர்த்து வச்சுக்கிறேன். ஏன்னா இது ஒன்றா சேர்த்தா ஒரு விசில் ரெண்டு விசில் வந்தாலே போதும். ஸோ அதனால் இது தனியாக லாஸ்ட்டில் நான் போட போகிறேன். அண்ட் கொத்தமல்லி அதுவும் வந்து நம்ம தனியாக போட தேவையில்லை. ஸோ இதே புளி கரைச்சல்லையே வந்து இது எல்லாமே நான் சேர்த்துட்றேன். கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நான் இதில் எவ்வளோ தண்ணி சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த காய் காயெல்லாம் வந்து நல்லா மூழ்கி மேலே வர ரேஞ்சில் வந்து சேர்த்து வச்சுக்கிறேன். இல்லைன்னா கத்திரிக்காய் கருப்பாயிடும் ஒன்று. ரெண்டாவது நான் ஒரே அடியாக வந்து தண்ணி சேர்த்து வச்சுக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் நான் போட போகிறதில்ல. இப்போ போட்டேன்னா அவ்வளோதான். அண்ட் அந்த சைடு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து இங்கே பாருங்கள், முக்கால்வாசி வந்து வெந்துடுச்சு. அண்ட் தண்ணியும் முக்கால்வாசி வந்து ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நான் வந்து தட்டு போட்டு விட்டுறேன். அண்ட் தாளிக்கிறப்போவே வந்து உங்களுக்கு வேணும்னா பாதி அளவுக்கு நெய், பாதி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் மட்டும் சேர்த்து தாளித்து இருக்கிறேன். ஸோ இப்போ வந்து தம்க்கு விட்டுட்டேன் லோ ஃப்ளேமில் வச்சு. அண்ட் இந்த சைடு வந்து காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து செம்ம திக்காகிட்டு இருக்கும். ஓகேவா? ஏன்னா நான் தண்ணியும் கம்மியாக போட்டேன். அந்த கிழங்கு வகைகள் வந்து அதோட இது காட்டும், அந்த மாதிரி தான் நல்லா திக்காக காட்டும். சே ராசவள்ளி கிழங்கு வேகிடுச்சா அப்படின்னு சொல்லி பார்த்து ஸோ பர்ஃபெக்டாக வேகி வந்துட்டு இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு தொண்டையில் நமைச்சல் ஸ்டார்ட் ஆகிடும் அது வேகலைன்னா. ஓகேவா? அதனால் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த எல்லா கலவையும் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அதுவும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பருப்பு இருக்கிறதால கொஞ்சம் தண்ணி நம்ம அதிகமாகவே வைக்கல, அந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா பருப்பு வந்து நல்லா திக் பண்ணிடும் அந்த குழம்ப. ஓகேவா? அண்ட் இந்த இது கா வேகிடுச்சான்னு பார்த்தேன். அதுவும் நல்லா சேமக்கிழங்கு வேகி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்ததால் கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அண்ட் வாசனை செம்மையாக இருக்குது. ஒரு பக்கம் கீ ரைஸ் வாசனை, ஒரு பக்கம் குழம்பு கீ ரைஸ் அப்படின்னா கீயே இல்லையே அப்படின்னா இருங்க நான் போடுறேன். அதாவது ஃபஸ்ட்டு சேர்த்திங்கன்னா வந்து அது வேறு டேஸ்ட் இருக்கும். நான் எப்போவுமே வந்து ஃபைனலாக தான் சேர்ப்பேன். ஸோ அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அரிசி வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து நெய் சேர்த்துறேன். உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, வீட்டில் நெய் இல்லை ஆயிடுச்சு. ஸோ வந்து நான் டென் ருபி பேக்கெட் இருக்கு இல்லையா, அதுதான் வாங்கின்னு வந்தேன். ஸோ வாங்கின்னு வந்து அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த சாப்பாடுக்கு அந்த பேக்கெட்டே போதுமானது. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அதையும் இன்னும் ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு மூடி விட்டுட்டேன். ஸோ பர்ஃபெக்டாக வந்து தம்மாய் வந்துடும். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் குழம்பு வேகுது, காய் ஒரு பக்கம் சாப்பாடு தம்மாயின்னு இருக்குது. இப்போ வந்து தேங்காய் எடுத்தேன். தேங்காய் எடுத்து உடச்சிட்டு என்ன பண்ணேன், ஃப்ரீசரில் ஒரு கால் மணி நேரம் வச்சு விட்டுட்டேன். ஓகேவா, கால் மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் எடுத்தால் எந்த மாதிரி அந்த தேங்காய் அழகாக வருது அப்படின்னு நீங்களே பாருங்கள். நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு டிப் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு. தனியாக அதில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ஸோ இப்போ வந்து நான் என்ன புதினா சட்னி பண்ண போகிறேன். புதினா சட்னி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். பட் வந்து வெறும் நம்ம சாப்பாட்டுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம ஹெல்த்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக வந்து நான் ஒரு சின்ன முடி தேங்காய் அதில் சேர்த்துட்டு நான் ஒரு கொஞ்சம் பச்சை மிளகாய் காரத்துக்கு அண்ட் பூண்டு ஒரு மூணு பல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு புளி வந்து கொஞ்சோண்டு அந்த அதில் இருக்கும் இல்லையா கொட்டை, அதெல்லாம் எடுத்துட்டு அந்த எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ பக்கத்தில் தான் நான் தண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் அப்படியே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி போட்டுட்டேன். புதினாவும் வந்து சாப்பாடுக்கு போட்டாச்சு. மிச்சம் இருக்கிற எல்லா புதினா வந்து நான் புதினா சட்னிக்காக சேர்த்துக்கிறேன். அண்ட் புதினா சட்னியில் புதினா மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கறிவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். மல்லி கறிவேப்பிலை அதிகமாக சேர்த்தா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. கறிவேப்பிலை உடம்புக்கு, முடிக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. ஸோ கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. இதில் மிக்ஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா அந்த சட்னியோட அந்த கறிவேப்பிலை டேஸ்ட் தெரியாது, சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அது இதில் சேர்த்துக்கிறேன். சில பேருக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்றப்ப வெங்காயம் கடிப்பட்டால் வாயில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு சட்னி பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து அந்த சட்னி எடுத்து அந்த வெங்காயத்தில் நீங்களே கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாம் வந்து மிக்ஸ் பண்ணியே சாப்பிடுவோம். அதனால் இதே மாதிரி வெங்காயம் இதில் சேர்த்து அரைச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். பட் நான் ஒரு வாரம் எல்லாம் கிடையாது. இப்போ நம்ம சாப்பிட்டு கொடுத்து எல்லாம் காலி ஆகிடும். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு எங்கள் மாமியாருக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சேன்னா. பட் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் நல்லா வரும். நீங்கள் காய் வேகிடுச்சு. ஸோ மொத்தம் ப்ரெஷர் அடங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி எப்படி தம்மாய் வந்திருக்கு பார்த்தீங்களா. அண்ட் இப்போ வந்து நல்லா திக்காக இருக்குது. என்னால் கரண்டி சுற்றவே முடியல. ஸோ நான் மெதுவாக மெதுவாக சுற்றுறேன், ஏன்னா காய் எல்லோரும் உடஞ்சிடும் அப்படின்னு சொல்லி. ஸோ சூப்பரான கல்யாண வீட்டு தால்ச்சாவும் ரெடி ஆகிடுச்சி. கூடவே வந்து கீ ரைஸ் ரெடி ஆகிடுச்சி. ஸோ சாப்பாடு நான் எடுத்துன்னு போய் வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிகினர்ஸாக இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் பண்ணிட முடியும். அரிசியில் நல்லா நீட் நீட்டாக சாதாரண அரிசி தான் இவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கால் தான் இந்த வீடியோ வந்து மற்றவங்கக்கிட்டேயும் போய் சேரும். ஓகேவா? ப்ளீஸ் தெரியல என்னாச்சுன்னு, இப்போல்லாம் வியூஸ் அவ்வளோவா போக மாட்டேங்குது. ஸோ நீங்கள் லைக் கொடுக்குறதில்ல, அதனால தான். ஸோ லைக் பண்ணுறதால உங்களோட ஒரு லைக் வந்து என்னோடய லைஃபை சேஞ்ச் பண்ணிடும். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், ஓகேவா? வீடியோ பார்த்ததுக்கு thank you. And முக்கியமானது காம்பினேஷன் புதினா சட்னி தான் இதுக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.